Number one collection viewers எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நாம் இன்றைக்கும் ஆடி ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீஸ்லாம் மூணு சாரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் நைன் ஹண்ட்ரட் மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வந்துடும். சாரீ பாருங்கள், work blouse saree, blouse design பாருங்கள். ஃபுல்லாக ஜரி எம்ப்ராய்டிங் இருக்கும் உங்களுக்கு. உடம்பெல்லாம் குட்டி குட்டி புட்டா டிசைன் கொடுத்துருப்பாங்க எம்ப்ராய்டிங்கில். கைக்கு ஃபுல்லாக ஜமிக்கி ஒர்க்கும் எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் இருக்கும். நல்லா கிராண்டாக இருக்கும் ப்ளவுஸு. சாரீ வந்து உங்களுக்கு மேலே சின்ன பார்டரும் கீழே பெரிய பார்டரும் கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாக ரன்னிங்லேயே வந்துடும் உங்களுக்கு. நல்லா அழகாக இருக்கும் வேர் பண்ணக்குள்ளே இந்த ப்ளவுஸோட இந்த சாரீஸு. இதெல்லாம் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருந்த item. Four fifty above sales பண்ணிகிட்ருந்தோம். இப்போ உங்களுக்கு இதில் மூணு சாரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா நைன் ஹண்ட்ரட் மட்டும்தான். இது ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் உங்களுக்கு. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே சிங்கிள் சாரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி வரும். கலர்ஸ் எல்லாமே நல்லா அழகாக இருக்குது. இந்த சாரீஸ்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக ஆஃப் சாரீக்கு டாப்ஸ்லாம் கூட ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணுறாங்க. அதுக்கும் நல்ல ஒர்த்தாக இருக்கும் இந்த சாரீஸு. இந்த கலர் பாருங்கள், இது ஒரு அழகான peach colour. Full embroidering designs வந்துடும் உங்களுக்கு. உடம்புக்கும் எம்ப்ராய்டிங் இருக்கும், கைக்கும் ஃபுல்லாக ஒர்க்கு இருக்கும். சாரியில் உங்களுக்கு பிரிண்ட் இருக்கும். இந்த சாரியில் அங்கங்கே கோல்டு பிரிண்ட் இருக்கும். இந்த சாரியில் அந்த பிரிண்ட்டு லைட்டாக கொஞ்சம் ஷேடாக இருக்கும். இந்த சாரியில் பிடிச்சிருந்தால் வேணுங்கிறவங்க இந்த சாரீ ஆர்டர் பண்ணிங்க. கலர்ஸ் நல்லா அழகாக இருக்குது. இந்த டைப் பாருங்கள், இது ஒர்க் ப்ளவுஸ்லேயே ஃபுல்லாக ஜமிக்கி ஒர்க் வந்துடும். அது இது ஒரு வாடாமல்லி பிங்க் கலரு, நல்லா அழகாக இருக்குது. சாரீ சேம் கான்செப்ட் தான் உங்களுக்கு. ப்ளைனாகவும் பார்டரோடு வந்துடும். ப்ளவுஸ் மட்டும் இதில் சேஞ்ச் ஆகும். ஃபுல்லாக ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணக்குள்ளே நல்ல லுக்காக இருக்கும். இந்த சாரீஸ் வித் ஜாலரோடு வந்துடுது உங்களுக்கு. நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சாரியில் நீங்கள் மூணு சாரீ சூஸ் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் நைன் ஹண்ட்ரட் மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும் உங்களுக்கு. இந்த சாரீ பாருங்கள், இது இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்க சாரீஸ் தான். இது ஒரு அழகான நாவப்பழ கலரு. சாரீ ஃபுல்லையுமே உங்களுக்கு வந்து அந்த ஜரி வீவிங் வந்துடும். நல்ல ஷைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு சாரீ. இது பிரிண்ட்டு கிடையாது, ஜரி வீவிங். இது வேர் பண்ணக்குள்ளே நல்ல லுக்காக இருக்கும். சில்வர் ஜரியில் கொடுத்துருக்காங்க.
சாரீ ஃபுல்லாக ரன்னிங்கில் வந்துடும் உங்களுக்கு. இந்த ஒர்க் ப்ளவுஸோடு இதை வேர் பண்ணக்குள்ளே நல்ல லுக்காக இருக்கும் இந்த சாரீஸு. ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். மூணு சாரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா. இதே நீங்கள் சிங்கிள் சாரீ எடுத்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வரும். இது ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் உங்களுக்கு. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த சாரீ பாருங்கள், இதுவும் ஃபுல்லாக லிச்சி பிந்தி ஒர்க்கோடு வந்திருக்கும். சாரீ ஃபுல்லையுமே லிச்சி பிந்தி ஒர்க் இருக்கும். சந்திரமுகி சாரீஸ் இது நல்லா அழகாக இருக்கும். இந்த கலர் பாருங்கள், இதுவும் நல்லா அழகாக இருக்குது. சாரீ ஃபுல்லையுமே உங்களுக்கு அந்த லிச்சி பிந்தி ஒர்க் வந்துடும். பெரிய பார்ட்ரு வந்துடும். அதில் உள்ள கலர்ஸு சேம் வீடியோவில் தெரிகிற கலர் உங்களுக்கு இருக்கும். ஜாலரும் நல்லா கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. நல்லா அழகாக இருக்குது சாரீ. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ பாருங்கள், இது ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் சாரீ. இது உங்களுக்கு பல்லுவில் அவ்வளோ கிராண்டாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லையுமே பார்டரில் உங்களுக்கு அங்கங்கே ஸ்டோன் ஒர்க்கும், ரெண்டு பக்கமும் உங்களுக்கு லைனாக அந்த ஜரி சாரி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா அழகாக இருக்குது சாரீ பார்க்குறதுக்கு. வேர் பண்ணக்குள்ளேயும் நல்ல லுக்காக இருக்கும். இந்த டைப் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவும் ஒரு ஸ்டோன் ஒர்க் சாரீ தான். கலர்ஸ் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் பல்லுவில் நல்லா கிராண்டாக ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சாரீ ஃபுல்லையும் உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும். பல்லுவில் மட்டும் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இருக்கும் உங்களுக்கு, பட்டர்ஃப்ளை. இந்த சாரீஸ்க்கெலாம் உங்களுக்கு ரன்னிங்லேயே ப்ளவுஸ் வந்துடும். அதே சேம் டிசைனில் இது ஒரு அழகான ப்ளூ கலரு, இதுவும் நல்லா அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.